100க்கு 100% உங்களை நம்புறேன். நிச்சயமா இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள என் தலையை கர்த்தர் நிமிர பண்ணுவார். எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை தீமைகளையும் கர்த்தர் நன்மையாய் மாத்துவார். நான் வெட்கப்பட்டு போன இடத்துல கர்த்தர் என் தலையை நிமிர பண்ணுவார். என் சஞ்சலங்கள் மாறி போகிற நாள் சீக்கிரமா வரும். நான் கர்த்தருக்கு முன்னாடி உத்தமமாய் நடந்ததை கண்டிப்பா பெற்றுக்கொள்ள போகிறேன். என் பிள்ளைகளுடைய சூழ்நிலையை கர்த்தர் மாற்ற போறாரு. நான் மகிழ்ச்சியா கர்த்தருக்கு ஆராதனை செய்கிற நாள் சீக்கிரமா வரப்போகிறது. என் தலை மேல ஆண்டவர் ஒரு கிருபையை வைக்க போறாரு. எனக்கு அடைக்கப்பட்ட எல்லா வாசல்களும் எனக்கு திறக்க போகிறது. கர்த்தர் எனக்கு ஒரு வாசலை திறக்க போகிறார். இதோ முடிஞ்சிட்டான்னு நினைக்கிற அத்தனை பேருக்கு முன்னாடியும் கர்த்தர் என் குடும்பத்தை தழைக்க பண்ண போகிறார். எனக்குன்னு ஒரு நீதியை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. எனக்குன்னு ஒரு பாதையை கர்த்தர் எனக்கு ஓபன் பண்ணுவாரு. எனக்கு ஒரு திறந்த வாசலை கர்த்தர் வைப்பாரு. எனக்குரிய பாதையில நான் போய் காலடி எடுத்து வைப்பேன்.